யாழ்ப்பாணம் புலோலி மேற்கு தம்பசெட்டியை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயலட்சுமி சந்திரசேகரன் அவர்கள் 23/12/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற விஜயரத்னம் சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற டாக்டர் சபாபதி ருக்மணி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற சந்திரசேகரன் அவர்களின் அன்பு மனைவியும், ரஞ்சனி ரங்கநாயகி ஆகியோரின் அன்பு தாயாரும், திருக்கேதீஸ்வரன் சிவகுமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், கஜேந்திரன் சரண்யா, கார்த்திகா சாரங்கன், அனுராதா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், காலம் சென்ற டாக்டர் ராஜரத்னம் அவர்களின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.